மனுக்குலத்துக்கு தேவனோடு இருந்த தொடர்பு ஆதாமின் பாவத்தால் அற்று போயிற்று. ஆதாமும் ஏவாளும் பிரமாணத்தை மீறும் வரை இருந்த தொடர்பு பாவத்திற்கு பின் அந்த பாதை அடைப்பட்டு போயிற்று. பரலோகத்தையும் பூலோகத்தையும் இணைக்கும் ஒவ்வொரு படியும் உடைந்து போயிற்று. அந்த உடைந்த பாதை புதுப்பிக்கும்படியாய் யாக்கோபுக்கு காட்டப்பட்ட ஏணியின் மூலம் மனுக்குலத்துக்கு மாபெரும் நம்பிக்கை கொடுக்கப்பட்டது. அந்த ஏணி கிறிஸ்துவே. இழந்த பரதீசிற்குள் நுழைவதற்கான வழியும் பரலோகத்தை தொடர்பு கொள்வதற்கான மார்க்கமும் அவரே. பாவமில்லாத தேவகுமாரன் வழியை ஏற்படுத்தி தொடர்பை புதுப்பித்து விட்டார். கிறிஸ்துவே ஏணி. அந்த ஏணியின் கால் பூமியிலும் தலை பரலோகத்தையும் தொடுகிறது. பாவத்தினால் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் பயணம் செய்வதற்கான நெடுஞ்சாலை கிறிஸ்துவின் மூலம் திறக்கப்பட்டாயிற்று. ஏணியின் மேல்படியில் இயேசு நிற்கிறார். அவரிடம் நம்மை வழிநடத்தக்கூடியது, உயர்த்தக்கூடியது சத்தியமே. அவருடைய சத்தியத்தை பின்பற்றி தொடர்ந்து மேல் நோக்கி ஏறிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரால் மட்டுமே ஏணிக்கு மேல் காணப்படும் தேவ மகிமையை காண முடியும். அவர்களே கிறிஸ்து காட்டும் மேன்மையான குறிக்கோள்களால் ஈர்க்கப்பட்டு மேலேறி செல்வார்கள். அதுபோல பாவத்தால் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்களும் இயேசு காட்டும் சத்திய பாதையை பின்பற்றும் போது பரலோகத்திற்குள் நுழைந்து இளைப்பாறலாம்.